கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுவாங்க. அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரை நம்பி அவரை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்கள் எல்லா நஷ்டங்களிலிருந்து கர்த்தர் நம்மளை பாக்கியவானாய் மாற்றுற. என்ன காரியத்தில் நம்ம தோற்று இழந்து போய் இருக்கிறோம், அதுலேருந்து கர்த்தரை நம்ம நம்பும்போது, அவரை தேடி விசுவாசிக்கும் போது கர்த்தர் நம்முடைய குடும்பங்கள் நம்ம பிள்ளைகளை கர்த்தர் பாக்கியவானாய் மாற்றுகிறவர். ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற உம்மை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளையுடைய குடும்பத்தில் ஆண்டவர் ஏதாவது ஒரு நன்மை நடக்காதான், ஒரு அற்புதம் வராதான், ஒரு அதிசயம் கிடைக்காதான்னு சொல்லி இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே ஒரு அற்புதங்களை ஒரு அதிசயங்களை கொடுத்து ஆவியானவரே அவர்களையும் உங்கள் குடும்பத்தில் பாக்கியவானாய் நன்மைகளை காணிச்சதன் அற்புதங்களை கொடுங்கப்பா. பயந்திருக்கிற பிள்ளைகளுக்கு பரிபூர்ண விடுதலைகளை, வெற்றிகளை, அற்புதங்களைப்பா. வியாதியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க. சம்பளங்கள் தடைப்பட்ட பிள்ளைகளுக்கு சம்பளங்கள் வரத்தக்கதாக, ப்ரொமோஷன் கிடைக்கத்தக்கதான நன்மைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதான ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆண்டவரே இவங்க வேலை செய்த இடத்துல, தொழில் செய்த இடத்துல எங்கள் பிள்ளைகள் மன நிறைவோடு பாக்கியவானாய் வாழத்தக்கதான அற்புதங்களை ஆசீர்வாதங்களை காணிச்செங்க பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.